मेरा दिल बदल दे मेरा।
அஸ்ஸலாமு அலைக்கும். ஏ தங்கச்சி, இவ்வளவு லேட்டு? அப்படி என்னதான் சொல்லி கொடுத்தாங்க உங்க மதரசாலா? கொஞ்சம் சொல்லு தங்கச்சி, கேப்போம்.
ஓ, அதுவா சொல்றேன் கேளு அக்கா. இன்னைக்கு சாப்பாட்டுடைய சட்டமும் சுன்னத்தும் சொல்லிக் கொடுதாங்க. முதலில் கைகளை மணிகட்டு வரை கழுவ வேண்டும். பிறகு உணவு விரிப்பு விரிக்க வேண்டும். பிறகு துவா ஓதிக்கொள்ள வேண்டும். பிஸ்மில்லாஹி வாலா பர்க்கத்துல்லாஹி என்று ஓத வேண்டும். உணவில் குறை கூறக்கூடாது. கிடைத்த உணவு போதுமானது என்று நினைத்துக் கொள்ள வேண்டும். பிஸ்மிக்கால் அல்லது அத்தைகையாத்து முறைப்படி உட்கார வேண்டும். வலது கைகளால் சாப்பிட வேண்டும். மூன்று விரலில் சாப்பிட வேண்டும். பற்கை கீழே விழுந்தால் அதை எடுத்து சாப்பிட வேண்டும். தட்டை நன்கு வழித்து சாப்பிட வேண்டும். சாப்பிடும் பொழுது ஓரமாக எடுத்து சாப்பிடவும். சாப்பிட்டு முடித்தவுடன் ஐந்து விரல்களையும் சூப்பி சாப்பிட வேண்டும். மூன்றில் ஒரு பங்கு உணவு, காற்று, தண்ணீர். இதுபோல் சாப்பிடுவது உடலுக்கு ஆரோக்கியம் தரும். சாப்பிட்ட பின்பு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். எப்படி அக்கா, கேட்க நல்லா இருந்துச்சா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் இஸ்லாம் பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.